வணக்கம். தலைப்புச் செய்திகள். பூமிபுத்ரா முதலீட்டு அறக்கட்டளையின் கீழ் உள்ள நிறுவனங்களின் தற்போதைய செயல்திறனை மதிப்பாய்வு செய்வதற்காக நடைபெற்ற அறங்காவலர் குழு கூட்டத்திற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமை தாங்கினார். உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகளை எதிர்கொண்டு உள்நாட்டு பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் நம்பகமான யூனிட் வைத்திருப்பவர்களுக்கு நிலையான வருமானத்தை உறுதி செய்வதையும் பிரதமர் வலியுறுத்தினார். ஆகஸ்ட் ஒன்று முதல் மலேசிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் சிஏஏஎம் அரசாங்க நிர்வாகத்திலிருந்து விலகி தனித்து செயல்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் அறிவித்தார். இந்த நடவடிக்கைக்கு அரசு ஜூன் பதினொன்றாம் தேதி ஒப்புதல் அளித்ததாக அந்தோணி லோக் குறிப்பிட்டார். தோட்டத்துறையில் அந்நிய தொழிலாளர்களை பணியமர்த்துவதற்கான கட்டாய தேவைகளை செயல்படுத்துவதற்கு முன் அரசாங்கம் ஒரு சிறப்பு நிலையான திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று மலேசிய முதலாளிகள் கூட்டமைப்பின் தலைவர் டத்தோ டாக்டர் சைட் உசைன் வலியுறுத்தினார். கட்டாய தேவைகள் ஒரு உறுதியான திட்டம் இல்லாமல் செயல்படுத்தப்பட்டால் அது முதலாளிகளுக்கு சுமையாக இருக்கும். எஸ்எஸ்டி வருவாயின் ஒரு பகுதியை மாநில அரசுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு பரிசீலிக்குமாறு பினாங்கு மாநில முதலமைச்சர் சவுகான்யோ மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அதன் மூலம் மாநில வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். மத மோதலை தூண்டும் வகையில் பேசியது தொடர்பான வழக்கில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா காவல்துறை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு காவல்துறை அனுப்பிய நோட்டீஸை எதிர்த்து எச் ராஜா தரப்பு தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய குண்டுவீச்சை மோடி அரசு கண்டிக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள காங்கிரஸ் கட்சி இந்திய அரசாங்கம் தார்மீக தைரியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா விமானப்படையை கட்டவிழ்த்துவிட அதிபர் ட்ரம்ப் எடுத்த முடிவு ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர வேண்டும் என்ற அவரது தனிப்பட்ட கருத்தை கேலி செய்வதாகும் என்று காங்கிரஸ் செய்தி தொடர்பு பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் கூறினார். அமெரிக்கா தனது செயல்களுக்கு கடுமையான விளைவுகளை எதிர்பார்க்க வேண்டும் என்று ஈரான் ஆயுத படைகளின் மத்திய தலைமையகத்தின் செய்தி தொடர்பாளர் இப்ராஹிம் ஜோல்ஃபஹாரி வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றில் கூறினார். ட்ரம்ப், நீங்கள் ஒரு சூதாட்டக்காரர். நீங்கள் இந்த போரை தொடங்கலாம், ஆனால் நாங்கள் தான் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்கா மற்றும் அதிபர் ட்ரம்பை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. போர் நடவடிக்கைகளை ட்ரம்ப் உடனடியாக நிறுத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது உலகம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரான் தாக்குதல் அமெரிக்கா மீதான நம்பிக்கையை சிதைத்துவிட்டதாக சீனா கூறியுள்ளது. அனைத்துலக பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கும் ஒரு நாடு என்ற முறையிலும் அமெரிக்காவின் நம்பகத்தன்மை சரிந்துள்ளதாக சீனாவின் ஐக்கிய நாட்டு தூதர் தெரிவித்தார். ஈரானிலிருந்த பெரும்பாலான சீனர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டதாக ஈரானில் உள்ள சீன தூதரகம் சொன்னது. நடிகர் விஜய் சேதுபதி மகன் சூர்யா விஜய் சேதுபதி ஏற்கனவே நானும் ரவுடிதான், சிந்துபாத் படங்களில் சிறிய வேடங்களில் நடித்துள்ளார். அவர் ஹீரோவாக அறிமுகமாகும் படம் ஃபீனிக்ஸ். வரலட்சுமி சரத்குமார் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். பிரபல ஸ்டண்ட் இயக்குனர் அனல் அரசு இயக்கியுள்ளார். இந்த படத்தின் இரண்டாவது பாடல் இந்த வாங்கிக்கோ நேற்று வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த படம் ஜூலை நான்காம் தேதி வெளியாக இருப்பதாக படக்குழு அறிவித்துள்ளது. பெர்லின் டென்னிஸ் ஓபன் போட்டியில் செக் வீராங்கனை மார்க்கெடா ஒன்ட்ரசோவா அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். அரையிறுதியில் பெலாரஸைச் சேர்ந்த உலகின் ஒன்றாம் நிலை வீராங்கனை செக் வீராங்கனை ஒன்ட்ரசோவா ரஷ்ய வீராங்கனை சாம்சானோவாவை வீழ்த்திய சீன வீராங்கனை வாங் ஜிங்யூ ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றனர். இறுதியில் வாங் ஜிங்யூவை வென்ற ஒன்ட்ரசோவா சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.